அஸ்கிதங்க நமஸ்காரு. மொ நாவ் ரமேஷ் பாபு, ரமேன் பெட்க. அத அவி கொள்ள ஒண்ட காரியம் ஹன்மங்கெரத்தோலு விநாயக் மெல்லி ஹன்மங்கென்ன மனர் ஹல்டி ஃபர்ஸ்ட் விநாயகர் ஒண்ட நன்ன முந்தோர். சிவதனய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் பூசிதம் மோதகேன அருணாகுசுமமால வியாழ லம்போதரதம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. திருச்சிற்றம்பலம். அத்த காய் சங்கத்த ஒரே மனது ஜர்கெம்பான் சீதி கக ஹொராட் கென்னமணி மேட்டர் இல்ல ஆக்சுவல்கன். ஆக்சுவல்கா ஹொராட் மனாரே அவி நன்ன உண்ட மேட்டரு நஹா. இல்ல ஆயிரங்காலத்து பயிர் மணி அவர் முட்டான் ஏற்கனவே அஸ்கிதனு சங்கிரிய. ஸோ, தே ஹல்டி ஜர்கெம்பான் சனமணி சன மனரிய அங்குண்ட கான்செப்ட் காய் மனது இந்த மதுரம் சேத்த சிவில் கோர்ட்டுமு ஜேசனது தெல்ல மேஜிஸ்ட்ரேட் புசாரஸ் மன. காய்பா துமிதி அஸ்கிதனு பான் இக்க சோட் சாராசி ரியமணி துர ஜாதி மெங்கானு டைவர்ஸ் கேஸ் ஏகப்பட்டது பீரசி மே துமி காய்பா பான் சாரியா மெனி உண்ட கான்செப்ட் புசாராஸ். அத ಎಲ್ಲಗ அவி ஜர்கெம்பான் சன மனத்தக அவி எல்லா காவச்சி ஜர்கெம்பான் சி ஹொராட் கென்ன மனத துமி புசுவாய் ஜர்கெம்பான் சி ஹொராட் கெனி மீ காவச்சி கே டைவர்ஸ் அவேனு மணி புசத்த வாய்ப்புகள் சேத்த. ஆனா எட் காய் சங்கத்த வர மனது 10 பொருத்தம்னு உண்ட சாரா. தெல 10 பொருத்தம் மனாரேவி மொட்ட கான்செப்டும் நஹ. நன்ன பிள்ளை சிகடிதானு தெல பிள்ளைம்லி சங்குதை ஒன்னு. ஒன்னாவது பாயிண்ட். நெக்ஸ்ட் அவி கோண மனது தெல 10 பொருத்தம் சனாத்த ஓ இன்டீரியர்கன் பித்த ஜனா. நம்பர் 1, கொள்ள லக்ன்கன் கல்லக்காய் 7ஆம் இடம் மனாரே களத்திர ஸ்தானம். தெல களத்திர ஸ்தானாதிபதி 7 குடையவனு மறைவு ஸ்தானமுஜி ஹிப்ப ஹோனா. ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் தெல களத்திர ஸ்தானாதிபதி அவி நீசம் ஹோனா. நீசம் மனது வலுவிழந்து ஜாவனா. மூணு, தெல களத்திர ஸ்தானாதிபதி சூரியன் சங்காடி சேரி அஸ்தங்கதம் ஹோவனா. ஏல்டி காய் ஹொய்பா? ஏல்டி காய் ஹொய் மனது பிரிவினைகள் நீமன தீதமா உண்டதன கைதி உண்ட எக்ஸ்பயர்ட் ஹோத்த எல்லா மாரி பூரா தடங்கல்கள் பிரச்சனைகள் பூரா அவை. ஸோ எல்லா பூரா சனமனத்த ஓ டீப் கஞ்சி சனா. எல்லா பூரா கொன்னி சாரேன், எல்லா 10 பொருத்தம் எல்லா பூரா கொன்னி அவரேனி ஆக்சுவலாக கான்செப்ட் இல்ல மாதிரி சேர்த்த. ஒன்று. நெக்ஸ்ட் பெட்கா பானும் சுக்கிரன் வலுகன் நனா. சுக்கிரன் வலுகன் நனா. பெட்கின் பானுமு செவ்வாய் வலுகன் நனா. சுக்லம் சோணிதம் மணி உண்ட கான்செப்ட் சேர்த்த. ஸோ இல்ல சுக்லம் சோணிதம் உண்ட கான்செப்ட். ஸோ பெட்கா பானும் சுக்கிரன் நஜ்ஜா ஹோனா. பெட்கி பானும் செவ்வாய் நஜ்ஜா ஹோனா. எல்லா 7 கூட நனாத்த எல்லாமே சிச்சி சன ஒன்று. நெக்ஸ்ட் மூணாம் இடம் மனாரி அவி போகம் கோண கெரராஸ். இந்த மேக்சிமம் அவி காய் கெரராசனது பெட்கா 1.5 லட்சம் கடராசியா, 2 லட்சம் கடராசா, 5 லட்சம் கடராசியா, சார் கெஹர் செய்யா, கார் பங்களா செய்யா சபராசா எல்லா சாரா தவிர பெட்கா சொக்க ஆண்மைகன் சேர்த்தியா மினி எல்லா புறா புசாரதில் ஆண்மை சனமாரி தாமாரி இதில் மூணாம் இடம். இதில் மூணாம் இடம் உண்டதாக பானம் சொக்க ராணா நஜ்ஜா வேணா சனிம்னா ஈ மே பி இம்பார்ட்டன்ட் கம்மி ராத்த வாய்ப்புகள் சேர்த்த அஸ்கி கெத்தி காய்கிறது தெல்லமா கொண்டு இனிமே மெத்தனை அவித்தன காய்கறி கொண்டு பிரஜன தேகான்னு டேவ தியாத்துக்கு ராய். ஸோ எல்லா மாதிரி பூரா மெயின் ஓய பாயிண்ட்ஸ்னு பூரா எல்லாமா மாமி சானா ஒரே. ஸோ வச்சு காய்கறி நம்மனது உண்டதக பானம் தீத பெட்கி பான் பெட்கா பான் தீத மாமாபி தீதங்க லக்னாதிபதி ராசி அதிபதி 3 குடையவன் 2 குடையவன் 5 குடையவன் 9 குடையவன் பெட்கா பானம் 5ஆம் இடம் புத்திரம் குறிச்சரதாம் புத்திரஸ்தானம். பெட்கி பானம் 9ஆம் இடம் சந்ததி குறிச்சரதாம். எல்லாம் உண்ட பாயிண்ட்ஸ் கரெக்ட் கல்வோ. பெட்கா பானம் 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், பெட்கி பானம் 9ஆம் இடம் சந்ததி குறிச்சரே. ஸோ எக 5 கூட எக 9 கூட சொக்கோஷையா 100 பால் சொக்கோஷையா எல்லாம் பூரா ஸ்தானம் வரைய கான்செப்ட். அங்குண்ட மெயின் பாயிண்ட் காயமனது 6க்கு 8 மணி சங்கிரியா அஸ்கிதங்க ஷஷ்ட அஷ்டாங்க மணாரியா 6க்கு 8 பெட்கிரி வாக பொருத்தமணி கல்லது பெட்கி ராசிரி அஸ்கி கல்லறியா. ஸோ பெட்கி ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசி கன்றது பெட்கிரி 6வது ராசி மகரம் பெட்கரி அது பெட்கரி இதில் மகரத்துக்கு சிம்மம் 8 எக நாவு உண்மைகன் 6க்கு 8. ஆனா இந்த காய்க்கிற ராசி அது சிம்மத்துக்கு 8ஆம் இடம் மீனங்கேர் வேற கல்டராசி ஒன்னு தானே 8க்கு 6 சங்கிரே நீ 6க்கு 8 சங்கிரே. இந்த அஸ்கிதனு காய்க்கிறாசனா தித்தி ராசி இருக்கிதாரா இல்ல காவசின மோக புரிஞ்சாரனு சஷ்டாண்டாங்க மிச சங்கிற தவிர 6க்கு 8 சங்கிற தவிர கொண்டு தானே 8க்கு 6 சங்கிரே நீ. ஸோ எல்லாம் மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் மாதிரி மெயின் பாயிண்ட்ஸ் ஜுகியோ சேர்த்த ஆனா வாய்ப்பு மோ உன்ன சேர்த்த டைம் உன்ன சேர்த்த ஹல்டி இல்லை வாய்ப்பு மோ தியத்தக போர் தென்னு கெல்லி மீ மொர உரை முசல்லாரஸ். Thank you very much.
Solo nadan toin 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 giri. Vedroni vedroni maras vitau kam garan nittu vera dhaddaras. Seri kai mini sengen.
Dinnu je auna dinnu vitau tumi kenang kandra. Dinnu je dauna dinnu vita tumi kenang kandra.
பருவனினா, சொக்கர் காம் கர்ராஸ்னா, இன்னு வித்தாவ் காம் கர்ரான் ஹொதெய, இக்க தின்னு அம்மி வித்தாவ் கர்ராசி. சரி, தினேஷ் தா ஃபோன் கரி, அவர் டேலண்ட் ஃபுல்கன் சங்கெங்கன்.
அஸ்கி தெங்க ஒண்ட டேலண்ட் சத்த, தெல்ல துமி பாராட் கள்ளியா
வோ. ஹலோ, தா தினேஷ் தாயா? தா மீ வெதுரு வதனி ப்ரோக்ராம் சேயதா. நன்னோட டேலண்ட் பாட் கள்ளி வராதா. முதல் மிலி டேலண்ட் சததா, பட் ஹல் பாட் கள்ளி தும்பு சாரனிதா. கைதா? சரிதா. சரிதா. Sourashtra World அஸ்கிதினு நன்னோடங்கன்ச, முறைய உசுகன்ச, பட் தன கெர்ரிய காம் புரா மொட்டான் மாதிரி காம் கர்ராஸ். தினேஷ் தா வேற வெதுரு வதனி form fill up கர்மனியாஸ்னா. கோன கெர்த்தமனி கலாரனி. பித்தத்தி சேங்கன். ஏய், கை கிசிங்கன் சார், பரவாயில்லைண்ணா. மொர டேலண்ட் மீ கடஞ்சாரிய. துமி மிலி ஆவோ.
ಮೊಂಜೆನಿ ಒಂಡ ಕಾಮ್ ಕೇರ್ ತೋಗೋ ತೆಲ್ಲ ಹೊಲ್ಲ ಹೊಲ್ಲ ಬೊಲ್ಲಿ ಜಾಯಿ. ಉಜ್ಜಾಸ್ಮೆನಿ ಜಿವ್ವಾಸ್ಮೆನಿ ರಾನಾತ ಚೊಕಡಿಯ ಕೆತ್ತಿ ಜವಾಯಿ. ಜಾತ ವೇಲ್ಕಾಯ್ ಕಳ್ಳಿ ಜಾಂಜಾರಿಯ ನಾವು ಒಂಡ ಜೋಡಿಂಜಿಲಿ ಜವೋಗ. ಕೊನ್ನಿ ತೆಗ ತುಮಿ ಆಸ್ತ ಪೊನ್ನಾತ ತೆಕ್ಕಯ ತೋಲಿ ಸಂತೋಷ್ ಕೊಂಜಿವೋಗ. ನನ್ನ ಹೊಡಾನು ಕಾಯ್ ಮೆಲ್ಲೆದಿ ಮಲ್ಲ ಬುಲಗುಂ ಅಸ್ಕಿಯ ಚಲ್ತೊ ಕೆರನು. ಪೊಂಗ ಹಾದುಂ ಕಾಯ್ದೇನಾಗಿ ಸರ್ಕಸ್ ದಿಯದಿ ಎಲ್ಲ ಬೂಲ ಚೊಕ್ಕರಾಯಿ. ರೇ ದಿನ್ನು ಜೇದೌನಾ, ದಿನ್ನು ವಿತ್ತ ತುಮಿ ಕೆನ್ನಂಗನ್ರಾ, ಮೊಣ್ಣು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡದಿ ಕೊನ್ನಿ ಅಬ್ಬುನಾರಾ. ಅಸ್ಕಿ ತಂಗ ಒಂಡ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸತ್ತ, ತೆಲ್ಲ ತುಮಿ ಭಾರಾಟ್ ಕಳ್ಳಿಯ ವೋ. ಅವ್ರಗಾಮು ಆಮಿ ಕೊನ್ಮೆನಿ ದಕ್ಕಡೆಂಗನ್ ಮೊಣ್ಣು ಬೋಲಂ ಕೆಲ್ಲಿ ತುಮಿ ಆವೋ. ರೇ ದಿನ್ನು ಜೇದೌನಾ, ದಿನ್ನು ವಿತ್ತ ತುಮಿ ಕೆನ್ನಂಗನ್ರಾ, ಮೊಣ್ಣು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡದಿ ಕೊನ್ನಿ ಅಬ್ಬುನಾರಾ.